வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு செய்திகளோடு நான் புஷ்கரணி ரவீந்திரன். தொடர்பான உள்நாட்டு செய்திகள். யாழில் தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் நிகழ்விற்கு தடை விதிக்க கோரி வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த மனு யாழ்ப்பாணம் போலீசாரால் யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. யாழ் நல்லூர் பின்வீதியில் அமைந்துள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபியில் இடம்பெறும் நிகழ்வை தடுக்கும் நோக்கிலேயே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தியாக தீபம் திலீபனின் 37வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நாளை 15ஆம் திகதி முதல் 26ஆம் திகதி வரையில் நடைபெறவுள்ளன. இந்த நிலையில் யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட பகுதியில் நினைவேந்தல் நிகழ்வுகளை நடத்த தடை விதிக்க கோரி யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் போலீசார் நேற்று மனு தாக்கல் செய்துள்ளனர். குறித்த மனு மீதான விசாரணை எதிர்வரும் 18ஆம் திகதி நடைபெறும் என்றும் அன்றைய தினம் மனுவில் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் மற்றும் யாழ் மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் விஸ்வலிங்கம் மணிவண்ணன் ஆகியோர் மன்றில் முன்னிலையாக வேண்டுமென்றும் மன்று கட்டளையிட்டுள்ளது. தரமைந்து புலமை பரிசில் பரீட்சைக்கு சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. பத்திரமுல்லையில் உள்ள பரீட்சை திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர இதனை உறுதிப்படுத்தினார். தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை நாளை நடைபெறவுள்ளது. இதில் இம்முறை 3,23,879 பரீட்சார்த்திகள் தோற்றவுள்ளனர். தமிழ் பிரிவில் 79,000 பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றவுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டார். நாடு முழுவதும் 2849 பரீட்சை நிலையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. காலை 9 மணிக்கு முன்னர் பரீட்சை நிலையத்திற்கு சமூகம் அளிக்க வேண்டும் என மாணவ மாணவிகளுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள்கள் நேற்று நள்ளிரவு முதல் பரீட்சை மத்திய நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் குறிப்பிடுகின்றது. பரீட்சை நிலையத்தில் வெளியாட்கள் பிரவேசிக்க இடமளிக்கப்பட மாட்டாது என்பதுடன் பரீட்சைக்கு தேவையான பேனா, பென்சில் மாத்திரமே பரீட்சார்த்திகளால் எடுத்து செல்ல முடியும். இதேவேளை கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சை திட்டமிட்டபடி எதிர்வரும் நவம்பர் மாதம் 25ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வரை நடத்தப்படும் என பரீட்சை திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை வீடுகளுக்கு விநியோகிக்கும் பணிகள் இன்றுடன் நிறைவடைய உள்ளதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இன்று கிடைக்கப்பெறாவிடின் உங்கள் பிரதேசத்தில் உள்ள தபால் நிலையத்திற்கு சென்று அடையாளத்தை உறுதிப்படுத்தி அதனை பெற்றுக்கொள்ள வாய்ப்புள்ளதாக பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க மேலும் தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான தேர்தல் பரப்புரை நிகழ்வுகள் சூடுபிடித்துள்ள நிலையில் வடக்கினை மையப்படுத்திய தென்னிலங்கை வேட்பாளர்களின் தொடர்ச்சியான வருகை அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் நாமலின் வருகையை தொடர்ந்து ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க மூன்றாவது முறையாக இன்று தனது தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக வடக்கிற்கான பயணத்தினை மேற்கொண்டுள்ளார். அந்த வகையில் யாழ்ப்பாணம் நாவான்துறை சென்ட் மேரிஸ் விளையாட்டு மைதானத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட மாபெரும் பிரச்சார கூட்டம் யாழ்ப்பாணத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்களின் எழுச்சியுடன் இடம்பெற்றது. யாழ் மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் இருந்து பலாயிரக்கணக்கான மக்கள் அணிதிரண்டு ரணில் விக்ரமசிங்கவிற்கு தமது ஆதரவை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்களின் ஒற்றுமையை சிதைக்கும் வகையில் செயற்பட்டு வரும் படித்த முட்டாள்களுக்கு தமிழ் பொது வேட்பாளரை இழிவாக பேசி சிங்கள வேட்பாளர்களுடன் கூட்டு என்று கூறி அவரையும் நிராகரிக்க கோரும் பகிஷ்கரிப்பாளர்களுக்கும் தகுந்த பாடம் புகட்டும் வகையில் வரும் செப்டம்பர் 21ஆம் திகதி காலையிலேயே சென்று சங்கு சின்னத்துக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் நீதியரசர் CV Vigneswaran தெரிவித்துள்ளார். பருத்தித்துறை சுப்பர்மடம் பொது மண்டபத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை மாலை 5 மணியளவில் இடம்பெற்ற நமக்காக நாம் பரப்புரை கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது நீதியரசர் CV Vigneswaran மேலும் தெரிவிக்கையில், எமது வடக்கு கிழக்கு மாகாணங்கள் பறிபோய்க் கொண்டிருக்கின்றன. இது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? நேற்று எனக்கு கிடைத்த ஆய்வு விவரங்களின்படி திருகோணமலை மாவட்டத்தில் நடைபெறும் காணி ஆக்கிரமிப்பின் காரணமாக தற்போது அம்மாவட்டத்தின் சனத்தொகையில் 27% சிங்கள மக்கள் என்றும் அம்மாவட்டத்தின் மொத்த நில விஸ்தரணத்தில் 36% அம்மக்கள் தம் கைவசம் வைத்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தமிழ் மக்கள் ஒருமித்து தமது ஒற்றுமையை, தேசியத்தை, ஒருங்கிணைந்த குறிக்கோள்களை இந்த ஜனாதிபதி தேர்தலில் வெளிப்படுத்தியுள்ளார்கள் என்ற செய்தி எமது அரசாங்கத்தை விழித்தெழச் செய்யும். அதனால் தான் எமது தமிழ் பொது வேட்பாளருக்கு நீங்கள் உங்கள் வாக்கினை அளிக்க வேண்டும் என்று தயவாக கேட்டுக்கொள்கிறோம். எமது ஒற்றுமை ஒன்றை எம்மை ரட்சிக்கும். எமது ஒற்றுமையை சிதைக்கும் வகையில் படித்த முட்டாள்கள் சிலர் நடந்து வருகின்றார்கள். சிலர் சிங்கள வேட்பாளர்களுடன் கைகோர்க்க வேண்டும் என்கிறார்கள். மற்றும் சிலர் தேர்தலை பகிஷ்கரிக்க கோருகின்றார்கள். சிங்கள வேட்பாளர்களுடன் கைகோர்ப்பது குறித்து அரசியல்வாதிகளுக்கு அமைச்சர் பதவிகளை வழங்க இடமளிக்கலாம். இதனால் தமிழ் பேசும் மக்களுக்கு என்ன லாபம்? அரியநேத்திரன் அவர்கள் தமது கட்சியுடன் முரண்பட்டே பொது வேட்பாளராக நிற்கிறார். அவர் தமது வருங்கால அரசியல் வாழ்க்கையை தியாகம் செய்தே பொது வேட்பாளராக நிற்கிறார். இந்த தேர்தலில் அவருக்கு தனிப்பட்ட ரீதியில் எந்த நன்மையும் கிடையாது. அவர் தேர்தலில் வெல்லப்போவதும் இல்லை. அப்பேற்பட்ட ஒருவரை இழிவாக பேசி சிங்கள வேட்பாளர்களுடன் கூட்டு என்று கூறி இந்த பகிஷ்கரிப்பாளர்கள் தங்களை தமிழ் மக்கள் மனதில் தாழ்த்தியே வருகின்றனர். அவர்களுக்கு பாடம் கற்பிக்கும் விதமாக நீங்கள் ஒவ்வொருவரும் இம்மாதம் 21ஆம் தேதியன்று காலையிலேயே நேரத்துடன் வாக்குச்சாவடிகளுக்கு சென்று சங்கு சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கை இந்திய ஒப்பந்தம் மற்றும் மாகாண சபை முறைமைகளுக்கு எதிராக அன்று போர்க்கொடி தூக்கிய JVP-யினருக்கு வடக்குக்கு சென்று வாக்கு கேட்பதற்கு உரிமை கிடையாது. ஆனால் எமக்கு அதற்குரிய உரிமை உள்ளது. ஏனெனில் அனைத்து இன மக்களையும் அரவணைத்துக் கொண்டும் பயணிக்கும் கட்சிதான் எமது கட்சியாகும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது, 13வது திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்ட போது அதற்கு எதிராக மக்களை கொன்ற கட்சிதான் JVP. மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டவர்களையும் JVP கொன்றது. இந்திய மருந்துகளை கொண்டு வந்த அதிகாரிகளையும் இந்த கட்சி கொலை செய்தது. இந்திய பொருட்களை புறக்கணிக்குமாறு அழைப்பு விடுத்தது. எனவே இந்த கட்சியினருக்கு வடக்கிற்கு சென்று வாக்கு கேட்கும் உரிமை கிடையாது. வடக்கு மக்கள் எதிர்பார்க்கும் அதிகார பகிர்வு மற்றும் அபிவிருத்திகளை செய்யக்கூடிய தலைவர் சஜித் பிரேமதாசதான் என்பதை அந்த பகுதி மக்கள் ஏற்றுக்கொண்டுள்ளனர். வடக்கில் உள்ள தமிழ் தலைவர்களில் பெரும்பாலானவர்கள் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதனை அவர்கள் வெளிப்படையாகவே அறிவித்துள்ளனர். அதேபோல வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்களும் சஜித்திற்கு பேராதரவு வழங்கும் நிலைப்பாட்டில் உள்ளனர். குறித்த பகுதிகளுக்கு சென்றபோது சஜித்திற்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது என்றார். முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச இப்போது உயிருடன் இருந்தார் என்றால் அவரும் ரணில் விக்ரமசிங்கவிற்கே ஆதரவு அளித்திருப்பார் என்று முன்னாள் அமைச்சர் தலதா அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். கொஸ்பேபவில் ரணிலால் முடியும் வெற்றி பேரணி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே தலதா அத்துக்கோரள மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு அளித்து அமைச்சு பதவி வழங்க நான் விரும்பவில்லை. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே எமக்கு அரசியல் கற்பித்தார் என்று ஐக்கிய மக்கள் சக்தி எம்பிகள் பலர் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி கொள்ள முடியுமா என்ற சந்தேகத்துடன் இருக்கிறார்கள். நாம் எந்த கட்சியில் இருந்தாலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே எமது தலைவராவார். ரணசிங்க பிரேமதாச இப்போது உயிருடன் இருந்தார் என்றால் அவரும் ரணில் விக்ரமசிங்கவிற்கே ஆதரவு அளித்திருப்பார். அப்போதைய ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவிற்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்பட்ட வேளையிலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே அவரை பாதுகாத்தார். எனவே பிரேமதாசவின் குடும்பத்தார் நன்றியை மறந்தாலும் அவர் உயிரோடு இருந்திருந்தால் நன்றி கடன் செலுத்தியிருப்பார். பொருளாதார நெருக்கடியால் கஷ்டப்பட்ட மக்களும் அந்த கஷ்டங்களுக்கு முடிவு கட்டிய தலைவரான ஜனாதிபதி ரணிலை மீண்டும் ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்றார். இலங்கையில் இப்போது சரியான தலைவர்கள் யார் என்பதை தீர்மானிக்க மக்களுக்கு அரிய சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது என்று முன்னாள் அமைச்சரும் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ராஜித சேனாரத்ன தெரிவித்தார். பேருவளை கடற்கரை விளையாட்டு அரங்கில் நேற்று இடம்பெற்ற ரணிலால் முடியும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் உரையாற்றுகையில், ஒரு நாள் வீட்டில் தீப்பற்றி கொண்டது. வீட்டில் உள்ளவர்கள் அச்சத்தில் இருந்தனர். அவர்களை மீட்க எவரும் வரவில்லை. அப்போது ஒரு தலைவர் வந்து தீயை அணைத்தார். பின்னர் வந்த சிலர் வீட்டிற்கு வர்ணம் பூசினர். பின்னர் தீயை அணைத்தவரை அவர்கள் திருடர்கள் என்று சொன்னார்கள் என்று புத்த பெருமான் ஒரு போதனையில் சொல்லியிருக்கிறார். அப்படித்தான் இலங்கையின் நிலைமையும் இருந்தது. ஜனாதிபதி பதவியை தட்டில் வைத்திருந்த போதும் எவரும் நாட்டை ஏற்க முன்வரவில்லை. அப்போது சில காலம் கஷ்டங்களை பொறுத்துக் கொள்ளுமாறு மக்களிடம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கோரினார். அரசியல்வாதிகளுக்கு பொறுமை இருக்கவில்லை, மக்களுக்கு பொறுமை இருந்தது. எனவே நாட்டில் இப்போது சரியான தலைவர்கள் யார் என்பதை தீர்மானிக்க மக்களுக்கு அரிய சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. கிரீஸ் நாட்டில் ஒரே வருடத்தில் 4 ஆட்சிகள் வந்தன. அப்போது அரசு ஊழியர்களின் சம்பளம் 50% வெட்டப்பட்டது. ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மக்களுக்கான எந்த நிவாரணத்திலும் கை வைக்கவில்லை. நாட்டில் நெருக்கடியில் இருந்து மீட்க வழி செய்தார். அதனால் இந்த பாதையை மாற்றினால் பாதகமான விளைவுகளை நாடு எதிர்கொள்ளும். அடுத்து வரும் தேர்தலை யுத்தம் போல் நினைக்க வேண்டும். அந்த யுத்தத்தில் தோற்றால் நாட்டு மக்கள் பெரும் அழிவுகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி இருக்கும் என்பதை கருத்தில் கொண்டு சரியான தலைவரை தெரிவு செய்ய வேண்டும் என்றார்.
தொடர்வன இந்திய செய்திகள்.
சித்தூரில் அரசு பேருந்தும் லொரியும் நேருக்கு நேர் மோதியதில் ஏற்பட்ட விபத்தில் 8 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 33க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இந்தியாவின் ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் பெங்களூர் நெடுஞ்சாலையில் திருப்பதியில் இருந்து பெங்களூருக்கு சென்ற பேருந்தும் லொரியும் நேருக்கு நேர் மோதியது. இந்த கோர விபத்தில் 8 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் 33க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். அவர்கள் அனைவரும் மீட்கப்பட்டு அருகில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்திற்குள்ளான வாகனங்களை அப்புறப்படுத்தும் பணியில் தீயணைப்பு துறையினர் ஈடுபட்டுள்ளனர். படுகாயம் அடைந்த பலரின் நிலை கவலைக்கிடமாகி இருப்பதால் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் எனவும் அஞ்சப்படுகிறது. டெல்லி மதுபான கொள்கை முறைகேட்டு வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவால் மீது சிபிஐ தொடர்ந்த வழக்கில் கெஜ்ரிவாலுக்கு இன்று பிணை வழங்கி உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறையினரால் தொடரப்பட்ட வழக்கில் விசாரணையை எதிர்கொண்டு வந்தார் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால். கடந்த மார்ச் 21ஆம் தேதி அவரது இல்லத்தில் வைத்து அமலாக்கத்துறை அதிகாரிகளால் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டார். இதையடுத்து நீதிமன்ற காவலில் திகார் சிறையில் கெஜ்ரிவால் அடைக்கப்பட்டார். அமலாக்கத்துறையை தொடர்ந்து சிபிஐ கடந்த ஜூன் 26ஆம் தேதி அவரை கைது செய்தது. இதனைத் தொடர்ந்து அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் பிணை கோரிய அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜூலை 12ஆம் தேதி உச்ச நீதிமன்றம் பிணை வழங்கியது. ஆனால் சிபிஐ வழக்கு விசாரணை நிலுவையில் இருந்ததால் திகார் சிறையில் இருந்து கெஜ்ரிவாலால் வெளிவர முடியவில்லை. சிபிஐ வழக்கில் தனக்கு பிணை வழங்க கோரி உச்ச நீதிமன்றத்தை நாடிய நிலையில் கெஜ்ரிவால் இவ்வழக்கின் விசாரணை செப்டம்பர் 5ஆம் தேதி நிறைவடைந்த நிலையில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சூரியகாந்த், உஜ்ஜல் புஜான் அமர்வு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பிணை வழங்கி தீர்ப்பளித்தது. ஜாமீனில் விடுதலை பெற்ற போதிலும் அரவிந்த் கெஜ்ரிவாலால் டெல்லி முதலமைச்சர் அலுவலகம் மற்றும் டெல்லி தலைமை செயலகத்திற்கு செல்லக்கூடாது. டெல்லி துணைநிலை ஆளுநர் ஒப்புதலுடன் அல்லது அதிகாரப்பூர்வ அரசு கோப்புகளில் கையெழுத்திட அனுமதி இல்லை. டெல்லி மதுபான கலால் வரி கொள்கை முறைகேடு வழக்கு மற்றும் வழக்கின் விசாரணை அல்லது நீதிமன்ற தீர்ப்பு குறித்து பொதுவெளியில் கருத்து தெரிவிக்க கூடாது. அதேபோல் வழக்கில் தொடர்புடைய சாட்சிகளை சந்திக்கவோ அல்லது அவர்களுடன் உரையாடவோ அனுமதி வழங்கப்படவில்லை. விசாரணைக்கு நேரில் முன்னிலையாவதில் இருந்து நீதிமன்றத்தால் விலக்களிக்கப்படவில்லை என்றால் விசாரணைக்கு கெஜ்ரிவால் முன்னிலையாக வேண்டும். பிணைத் தொகையாக 10 லட்சம் ரூபாய் செலுத்தப்பட வேண்டும். உச்ச நீதிமன்றத்தின் 2 நீதிபதிகள் அமர்வினால் தற்போது வழங்கப்பட்டுள்ள பிணை கூடுதல் நீதிபதிகள் அடங்கிய அமர்வினால் நீடிக்கப்படலாம் அல்லது திரும்ப பெறப்படலாம் உள்ளிட்ட நிபந்தனைகளை உச்சநீதிமன்றம் விதித்துள்ளது.
தொடர்வன உலகச் செய்திகள்.
சிரியாவில் அமைந்துள்ள ஹிஸ்புல்லா அமைப்பின் ஏவுகணை உற்பத்தி தளம் ஒன்றிற்குள் புகுந்த இஸ்ரேலிய விசேட படை அந்த தளத்தை தாக்கி அழித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த தாக்குதல் தொடர்பில் இஸ்ரேலிய தரப்பில் இருந்து எந்தவித தகவலும் வெளிவராத போதும் அண்மையில் இடம்பெற்ற இந்த சம்பவம் குறித்த விவரத்தை அமெரிக்க ஊடகம் வெளிப்படுத்தியுள்ளது. லெபனான் எல்லையில் இருந்து வடக்காக சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் மஸ்ஜாப் நகருக்கு அருகில் இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதலில் 18 பேர் கொல்லப்பட்டதாக சிரிய அரசு ஊடகம் தெரிவித்தது. இது தொடர்பில் நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை வெளியிட்டிருக்கும் செய்தியில், உலங்கு வானூர்திகளில் வந்திறங்கிய இஸ்ரேல் விசேட படையினர் ஈரானால் கட்டப்பட்ட தளத்தை குண்டு வைத்து தகர்த்ததாகவும் அங்கிருந்த முக்கிய தகவல்களை எடுத்து சென்றதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்கா மற்றும் மற்றைய அதிகாரிகளின் தகவல்களை அடிப்படையாக கொண்டே இந்த செய்தி வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் படைகளை கட்டுப்படுத்துவதற்கு குறித்த தளத்துக்கு படையினர் குவிக்கப்படுவதை தடுக்கவே இஸ்ரேல் அங்கு வான் தாக்குதலை நடத்தியுள்ளது. சிரியாவில் இஸ்ரேல் அடிக்கடி வான் தாக்குதல்களை நடத்துகின்ற போதும் அங்கு படையினர் தரை இறங்கி தாக்குதல் நடத்துவது வழக்கத்திற்கு மாறான செயற்பாடு என தெரிவிக்கப்படுகிறது. ஆப்பிரிக்காவில் 18 வயதிற்கும் மேற்பட்டவர்களுக்கு முதன் முதலில் குரங்கம்மை தடுப்பூசியை பயன்படுத்த உலக சுகாதார ஸ்தாபனம் அனுமதி வழங்கியுள்ளது. ஆப்பிரிக்க நாடான கொங்கோவில் எம்பாக்ஸ் எனப்படும் குரங்கு அம்மை நோய் முதலில் கண்டறியப்பட்டது. இதுவரையில் ஆப்பிரிக்காவில் குரங்கம்மையால் 107 பேர் உயிரிழந்துள்ளனர். 3160 பேருக்கு தொற்று பாதிப்பு உள்ளது. பெரியம்மையை ஏற்படுத்தும் வைரஸ் குடும்பத்தைச் சேர்ந்த கிருமிதான் குரங்கம்மை நோயை ஏற்படுத்துகின்றது. காய்ச்சல், உடல்வலி, உடல் சில்லிடுதல் ஆகியவை இதன் பொதுவான அறிகுறிகளாகும். மிகவும் தீவிர பாதிப்பு உள்ளவர்களுக்கு முகம், கை, மார்புகள் மற்றும் பிற உறுப்புகளில் கட்டிகள் தோன்றும், இறப்பும் ஏற்படக்கூடும். இந்த நிலையில் குரங்கம்மைக்கான தடுப்பூசியை டென்மார்க்கைச் சேர்ந்த பவாரியன் நார்டிக் என்னும் உயிரி தொழில்நுட்ப நிறுவனம் தயாரித்துள்ளது. பல்வேறு கட்ட பரிசோதனைகளுக்கு பின் உலக சுகாதார ஸ்தாபனம் அந்த தடுப்பூசிக்கு நேற்று அனுமதி வழங்கியுள்ளது. அந்த அனுமதியில் இந்த ஊசியை 18 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மட்டுமே தற்போது பயன்படுத்த வேண்டும். 2 டோஸ்களாக இந்த தடுப்பூசி செலுத்தப்பட வேண்டும். குழந்தைகளிடையே குரங்கம்மை அதிகம் பரவியிருந்தால் அந்த சூழலில் தடுப்பூசியின் ஆபத்துக்களை விட நன்மை அதிகமெனில் அப்போது பயன்படுத்தலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தடுப்பூசி தேவைப்படும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு அதிக அளவில் கொள்முதல், நன்கொடை போன்றவை வாயிலாக விநியோகிக்க உலக சுகாதார ஸ்தாபனத்தின் தலைவர் டெட்ராய்ஸ் அதானம் கெப்ரியாசஸ் அழைப்பு விடுத்துள்ளார்.
தொடர்பான விளையாட்டு செய்திகள்.
2026 கால்பந்து உலகக்கோப்பை தொடருக்கான தகுதிச் சுற்று போட்டிகளில் நடப்பு சாம்பியன் அர்ஜென்டினாவும் 5 முறை சாம்பியனான பிரேசிலும் தோல்வியை சந்தித்துள்ளன. 23வது உலகக்கோப்பை கால்பந்து போட்டி 2026ஆம் ஆண்டு ஜூன், ஜூலை மாதங்களில் அமெரிக்கா, கனடா, மெக்சிகோ ஆகிய 3 நாடுகளில் நடைபெறவுள்ளது. மொத்தம் 48 நாடுகள் பங்கேற்கும் இந்த போட்டிகளில் போட்டியை நடத்தும் நாடுகளை தவிர மற்ற அணிகள் தகுதிச் சுற்று மூலமே தேர்வாகும். தற்போது தகுதிச் சுற்று பல்வேறு நாடுகளில் நடைபெற்று வரும் நிலையில் இதில் தென் அமெரிக்க கண்டத்திற்கான தகுதிச் சுற்றில் 10 அணிகள் இடம்பெற்றுள்ளன. ஒவ்வொரு அணியும் மற்ற அணிகளுடன் தலா 2 முறை மோத வேண்டும். இதன்படி ஒவ்வொரு அணியும் மொத்தம் 18 போட்டிகளில் விளையாட வேண்டும். லீக் முடிவில் முதல் 6 இடங்களை பிடிக்கும் அணிகள் நேரடியாக உலக கோப்பைக்கு தகுதி பெறும். 7வது இடத்தை பெறும் அணி பிளே ஆஃப் சுற்றில் மோதும். எஞ்சிய 3 அணிகள் வெளியேறும். இந்த நிலையில் பரான்கியாவில் நேற்று முன்தினம் இரவு நடைபெற்ற போட்டியில் கொலம்பியா நம்பர் 1 அணியும் உலக சாம்பியனுமான அர்ஜென்டினாவும் மோதின. முடிவில் கொலம்பியா 2-1 என்ற கோல் கணக்கில் அர்ஜென்டினாவை வீழ்த்தியது. மற்றொரு ஆட்டத்தில் பராகுவே 1-0 என்ற கோல் கணக்கில் முன்னாள் சாம்பியன் பிரேசிலுக்கு அதிர்ச்சி அளித்தது. பராகுவே அணியில் வெற்றிக்குரிய கோலை 20வது நிமிடத்தில் டியாகோ கோம்ஸ் அடித்தார். தொடர்ந்து தடுமாறி வரும் பிரேசில் அணியும் தோல்வியை தழுவியது. அத்துடன் 2008ஆம் ஆண்டிற்கு பிறகு பராகுவேயிடம் பிரேசில் தோற்பது இதுவே முதன்முறையாகும். இந்த பிரிவில் ஒவ்வொரு அணியும் இதுவரை தலா 8 ஆட்டங்களில் விளையாடியுள்ளன. அர்ஜென்டினா 18 புள்ளிகளுடன் முதலிடத்தில் நீடிக்கிறது. கொலம்பியா 16 புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்திலும், ருகுவே மூன்றாவது இடத்திலும், ஈகுவடார் நான்காவது இடத்திலும் உள்ளன. பிரேசில் 10 புள்ளிகளுடன் ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது. இரு அணிகளிலும் நட்சத்திர வீரர்களான மெஸ்ஸி, நெய்மார் இடம்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் உதயன் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து நாளை காலை செய்திகளோடு இணைந்திருக்கலாம். வணக்கம்.